இந்நிகழ்ச்சி Joyce Meyer ஊழியங்களின் பங்குதாரர்கள் மற்றும் நண்பர்களினால் வழங்கப்படுகிறது.
ஆக நாம எப்பெல்லாம் நம்மளை உயர்த்திக்கிறோமோ அப்போ தேவன் நம்ம கீழே விழும்படி செய்ய வல்லவர். அவர் நம்ம தம்முடைய வல்லமை மிக்க கரத்தின் கீழ் நம்மை தாழ்த்த வேண்டும்னு தான் அழைக்கிறாரு. ஆக நாம நம்மை தாழ்த்தலைன்னா அவர் நம்ம தாழ்த்திடுவாரு. மேலும் நாம உணர்ச்சி ரீதியாக தாங்கக்கூடிய மிக வேதனையான விஷயங்கள்ல அது ஒன்று. நான் Joyce Meyer. நீங்க எங்க காயப்பட்டாலும் தேவன் உங்களை குணப்படுத்த முடியும்னு நான் நம்புறேன். இன்னைக்கு நான் பெருமையை குறித்தும் மனத்தாழ்மை குறித்தும் பேச போறேன். சரி, ஆண்ட்ரூ முரே மனத்தாழ்மைங்கிற புஸ்தகத்தை எழுதியிருக்காரு. அதை படிக்க பரிந்துரைக்கிறேன். அது ஒரு சிறிய புத்தகம். அது ரொம்ப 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 சக்தி வாய்ந்தது. பெருமை எவ்வளவு ஆபத்தானது, மனத்தாழ்மை எவ்வளவு சக்தி வாய்ந்ததுங்கிறத மக்கள் உண்மையிலேயே புரிஞ்சிக்கல. நான் மறுபடியும் சொல்கிறேன், பெருமையின் ஆவி எவ்வளவு ஆபத்தானது, மனத்தாழ்மை எவ்வளவு சக்தி வாய்ந்தது அப்படிங்கிறத நாம் முழுமையாக உணரவே இல்லை. இந்த புத்தகத்தில் அவர் ஒரு சில முக்கியமான விஷயங்களை முறையாக சொல்லியிருக்காரு. பெருமை, முதலாவதாக பெருமையை போல ஆபத்தானது உலகத்தில் எதுவுமே இல்லை. அது நமக்குள்ள இயல்பாக இருக்கலாம். அது நயவஞ்சகமாகவும் ரகசியமாகவும் கண்ணுக்கு தெரியாமலும் இருக்கலாம். பெருமையோடு போராடுறவங்களுக்கு பெருமையோட தங்களுக்கு பிரச்சனை இருக்குதுங்கிறத ஒத்துக்கிறது தான் அவங்களுக்கு கடைசி விஷயமா இருக்கும். அதனால தான் பெருமைன்ற வார்த்தை உள்ள எந்த புஸ்தகத்தையும் விற்கிறதுல சிரமமாக இருக்குது. ஏன்னா இதுக்கு அவசியம் இருக்கிறவங்க இந்த புஸ்தகத்தை வாங்கும்போது யாராவது தன்னை அவங்களுக்கு அது அவசியம் அதனால தான் வாங்குறாங்கன்னு நினைப்பாங்கன்றதால மற்றவங்க பார்க்கறத விரும்ப மாட்டாங்க. எல்லா அன்பின்மைக்கும் ஆணி வேர் பெருமை. மற்றவங்களோட தேவைகள், உணர்வுகள், பலவீனங்கள் எதிலும் அலட்சியம், அக்கறையற்ற தன்மை, இப்படி எல்லா வெறுப்புக்கும் விமர்சன தீர்ப்புக்கும் அதுதான் காரணம். மேலும் கோபம், தொட்டா சிணுங்கிறது, எரிச்சல், கசப்பு, மன்னிக்காத தன்மை, இது மாதிரி எல்லா வெளிப்பாடுகளுக்கும் பின்னாலேயும் பெருமையின் ஆவி இருக்கும். இப்போ மனத்தாழ்மையை பற்றி நான் உங்களோடு பேச தொடங்குறதுக்கு முன்னாடி மனத்தாழ்மைங்கிறது பலவீனமானது இல்லைங்கிறத தெளிவுபடுத்த விரும்புகிறேன். அதுக்காக எல்லா நேரத்துலையும் தாழ்மையான முகத்தோற்றத்தோடு இருக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. உண்மையை சொல்லணும்னா அந்த மாதிரியான நடிப்பு தேவனுக்கே கூடுதலாக சலிப்பாக தான் தெரியும். நம்மளோட மனசுலையும் இருதயத்திலையும் தான் நாம் மனத்தாழ்மையோடு இருக்கணும். நீங்கள் மனத்தாழ்மையோடும் பணிந்த இருதயத்தோடு இருப்பீங்கன்னா எல்லாமே தேவனுக்கு ஏற்ற வகையில் சரியாக நடக்கும். தாழ்மையுள்ள ஒருத்தன் தன்னை உயர்ந்தவன் நினைக்க மாட்டான், அதே சமயம் தன்னை தாழ்ந்தவனாகவும் நினைக்க மாட்டான். உண்மையிலேயே அவங்க தங்களை பற்றி அதிகம் சிந்திக்கவே மாட்டாங்க, தங்களை சுயமாக அறிந்திருப்பாங்க.
கிறிஸ்தவுக்குள்ள தாங்கள் யாருன்னு அறிந்திருப்பாங்க. அவங்க துணிச்சலானவங்களா, தைரியமானவங்களா இருப்பாங்க. தேவன் நம்மை தைரியமாகவும் துணிச்சலோடும் இருக்கத்தான் அழைச்சிருக்காரு. இதுக்கு அர்த்தம் அருவருப்பானவங்களா மற்றவங்களை காயப்படுத்தி மிதிச்சு நடக்கிறது இல்லை. ஆகவே உண்மையான மனத்தாழ்மைங்கிறது கிறிஸ்துவுக்குள்ள தைரியமாக இருக்கிறது. தைரியமாக இருக்கிறதுனா குறிப்பாக ஜெபத்தில் தைரியமாக இருக்கிறது. இதை பற்றி உங்களோட பேச சில நிமிஷங்கள் எடுத்துக்க நான் விரும்புகிறேன். நாம் நம்மில் ஒன்றுமே இல்லை, ஆனால் நம்ம கிறிஸ்துவில் எல்லாமுமா இருக்கோம். அவர் இல்லாமல் நம்மால் இந்த உலகத்தில் எதையும் செய்ய முடியாது. ஆனால் அவர் மூலம் செய்ய விரும்பும் எதையும் நம்மால் செய்ய முடியும். இது கவனிங்க. அவர் இல்லாமல் என்னால் எதுவும் செய்ய முடியாது. ஆனால் எனக்கு தேவையான எதையும் சாதிக்க அவர் மூலம்தான் முடியும். அதனால தான் சொல்கிறேன், உங்கள் எண்ணங்களை விட நீங்கள் வலிமையானவங்கன்னு. நீங்கள் பயன்படுத்துகிற வார்த்தை களஞ்சியத்திலேருந்து என்னால் இதை செய்ய முடியாதுங்கிற வார்த்தையை எடுத்து போட்டுட்டு இது ரொம்ப கஷ்டம், என்னால் முடியாதுன்னு சொல்லாதீங்க. நீங்கள் கிறிஸ்துவை சார்ந்து அவர் உங்களுக்கு உதவுவாருன்னு நம்பினா இந்த வாழ்க்கையில் நீங்கள் செய்ய வேண்டியதை நிறைவேற்றி சாதிக்க முடியும். ஆமென். நீங்கள் ரொம்பவும் கஷ்டமான சூழ்நிலையில் இருந்தாலும் கூட உங்கள் முகத்தில் புன்னகையோடு இருக்க முடியும். வேதனையில் இருக்கும்போதும் அந்த சூழ்நிலையில் நீங்கள் மற்றவங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்க முடியும். நான் இதை மறுபடியும் சொல்கிறேன். ஏன்னா சில சமயங்களில் நம்ம கஷ்டமான சூழ்நிலையில் இருக்கும்போது நம்ம பிரச்சனைகள் தீர்க்கப்படுற வரைக்கும் முழு உலகமும் நின்று போகும்னு நினைக்கிறோம். அது உண்மை இல்லை. நீங்கள் வேதனையில் இருக்கும்போது அதை சகிச்சுக்கிட்டீங்கன்னா தேவன் உங்களை மற்றவங்களுக்கு உதவ பயன்படுத்துவார். இதுதான் நீங்கள் உங்கள் உள்ளத்தில் சந்தோஷத்தையும் நிம்மதியும் பார்க்க மிக வேகமான வழி. உட்பிரச்சனைகளை தவிச்சுக்கிட்டு இருக்கிற நேரத்தில் கஷ்டமான நிலைமையா அது இருக்கலாம். அப்பவும் உங்கள் முகத்தில் புன்னகையோட நல்ல மனநிலைமையில உங்களால் இருக்க முடியும். மற்றவங்களுக்கும் ஆசீர்வாதமாக இருக்கணுங்கிறது தான் சரி. யாராவது ஆமேன்னு சொல்றீங்களா? எபேசியர் 3:12 அப்போஸ்தலன் பவுல் சொல்றது போல, அவரை பற்றும் விசுவாசத்தால் அவருக்குள் நமக்கு தைரியமும் திட நம்பிக்கையோட தேவனிடத்தில் சேரும் சிலாக்கியமும் உண்டாயிருக்கிறது. இங்க பவுல் என்ன சொல்றாருன்னா, பாவிகள்ல பிரதான பாவி நான் தான் அப்படின்னு அவர் தொடர்ந்து சொல்றாரு. கிறிஸ்துவில் நாம் யார் என்பதை அறிந்திருப்பதால் நாம் தைரியத்தையும் தேவனிடத்தில் சேரும் சிலாக்கியமும் அடைய வாய்ப்பையும் பெற முடியும். அவருடைய சிங்காசனத்துக்கு முன்பாக தைரியமாக போய் நம் வாழ்க்கையில் நமக்கு தகுதியற்ற ஒருவேளை இருக்கக்கூடாத, ஆனால் அவர் நல்லவருங்கிறதால நாம கேட்கலாம். உங்களில் சில பேர் பெரிய விஷயங்களை அவர்கிட்ட கேட்கலன்னு எனக்கு தோணுது. நான் இதை நிச்சயமா சொல்லிதான் ஆகணும். உங்களுக்கு பிடிக்கலன்னா கூட சரி. ஒருவேளை உங்களை சிலர் பெரிய விஷயங்களை கேட்காம இருந்திருக்கலாம். இதை நான் கேட்கறது உங்களுக்கு பிடிக்கலன்னு தெரியுது. மறுபடியும் சொல்வேன், உங்களை சிலர் பெரிய விஷயங்களை கேட்காம இருந்திருக்கலாம். <laughs> ஒன்று தெரியுமா? பல வருஷங்களுக்கு முன்னாடி ஒரு நாள் எனக்கு ஒரு உணர்வு வந்தது. அது பரிசுத்த ஆவியின் உணர்வா நம்புறேன். ஆமென். இது போன்ற உணர்வுகளை தடுக்காதீங்க. அது மாம்ச சம்பந்தமானதுன்னா அதை தள்ளிடுங்க. ஆனால் அது பரிசுத்த ஆவியின் உணர்வுன்னா அது வெளியே வரட்டும், அது எழும்பட்டும். ஒரு நாள் நான் ஜெபிச்சுக்கிட்டு இருந்தப்போ பூமியில் இருக்கிற எல்லாருக்கும் வார்த்தையை போதிக்க என்னை பயன்படுத்தும் ஆண்டவரேன்னு கேட்குற உணர்வு எனக்குள்ள வந்தது. இப்போ அப்படியே பொறுங்க. என் மனசு என்ன சொல்லுச்சுன்னா, அது பைத்தியக்காரத்தனம், யாராலையும் அதை செய்ய முடியாதுன்னு. அப்புறம் பிசாசு நீ யாருன்னு உன்னை நினைக்கிறேன்னு கேட்டுச்சு. பிசாசு உங்களை நிச்சயமா தைரியமா அப்படி ஜெபிக்க விட மாட்டான். நீங்க ஒரு பெரிய விஷயத்துக்கு ஜெபிக்கிறீங்கன்னா அந்த தேவனாலையும் நிறைவேற்ற முடியுமான்னு சந்தேகமா இருக்கும். அந்த நாள் எனக்கு அப்படித்தான் தோணுச்சுன்னு நினைக்கிறேன். ஆனா ஆண்டவரே, இந்த வார்த்தையை பூமியில் இருக்கிற எல்லாருக்கும் நான் போதிக்கணும்னு ஜெபிச்சேன். இன்னும் எல்லாரையும் போய் அடைஞ்சிடல, ஆனால் நிறைய பேர் அடைஞ்சிருக்கு. இப்போ எங்கள் நிகழ்ச்சி 83, 85க்கும் மேற்பட்ட மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு. உலகத்தில் ஆண்டவர் எப்படி இதை செய்கிறாருன்னு எனக்கு புரியல. நான் என்ன செய்கிறேன்னு மட்டும் தெரியும். அவர் எனக்கு அற்புதமான மக்களையும் உலகத்தில் நிறைய அற்புதமான ஊழியம் செய்கிற பங்காளர்களையும் கொடுத்துருக்காரு. இதன் மொழிபெயர்ப்புகளை செய்யறதுக்கும் இந்த ஊழியம் செயல்பட என்னோடு இணைஞ்சு பணியாற்ற இன்னும் அநேக ஊழியங்களும் கூட இருக்கு. கண்டிப்பா மக்கள் தங்களுடைய சொந்த மொழியில கிறிஸ்துவின் நற்செய்திகளை கேட்கறது மிக முக்கியம். ஆங்கிலம் அவங்களுக்கு ரெண்டாவது மொழியா இருந்தாலும் அவங்க இதை தங்களுடைய சொந்த மொழியில கேட்கணும். அப்பதான் இதை நிதானமா உணர்ந்து நிம்மதியா கேட்க முடியும். ஆகவே நாங்க மத்திய கிழக்கு, ஆப்பிரிக்கா, இந்தியா, ஆசியா, மங்கோலியா இது முழுவதும் தொலைக்காட்சியின் வாயிலா பேசுறோம். அதாவது எப்படி பேசுறதுன்னு கூட எனக்கு தெரியாத இடங்கள். அவங்க எந்த மொழி பேசுறாங்க, அவங்க எந்த கலாச்சாரத்தை சேர்ந்தவங்கன்றதை பொருட்படுத்தாம தேவனுடைய வார்த்தை மக்களின் வாழ்க்கையில போய் செயல்படுது. எல்லாருக்கும் இயேசு தேவை. அப்படியே இணையம் மூலம், செயற்கைக்கோள்கள் மூலம், தொலைக்காட்சி மூலம், வானொலி மூலம், அச்சிடப்பட்ட பொருட்கள் மூலம், புத்தகங்கள் மூலம் சுவிசேஷ நற்செய்தி இப்போ உலகம் முழுவதுக்கும் ஏறக்குறைய எல்லா இடத்துக்கும் அழகாக கிடைக்குது. அவங்க எல்லாரும் ஒவ்வொரு நாளும் என்னை பார்த்துக்கிட்டு இருக்காங்கன்னு நம்புற அளவுக்கு நான் முட்டாள் இல்லை. அதை நான் பெருமை பேசவும் விரும்பலை. ஒரு சின்ன ஜெபம் செஞ்சு எல்லாம் கிடைக்கிறதுக்கு பதிலாக பெரிய ஜெபம் செஞ்சு கொஞ்சம் கிடைக்கிறத நான் விரும்புகிறேன். புரியுதா? அதனால நான் உங்களுக்கு சவால் விட்டு சொல்றேன், நீங்க அதுக்கு தகுதியானவங்க இல்லை. இதுதான் ஆண்டவருக்கு முன்னாடி தைரியமா நின்று பேசுறதுக்கான முதல் தகுதி. நான் கேட்க போற விஷயத்துக்கு நான் தகுதியானவன் இல்லைங்கிறத முதல்ல நாம உணரணும். நான் அதுக்கு தகுதியானவன் இல்லை. நான் என்னோட பேரால வரல, நான் உம்முடைய இயேசுவின் நாமத்தால் வர்றேன். நான் பல தப்புகளை செஞ்சிருந்தாலும் நீர் என்னை மன்னித்து மறந்து விடுவேன்னு சொல்லியிருக்கிறீர். அதனால் என் கடந்த நாட்களை குறித்து உங்ககிட்ட பேச போறது இல்லை.
ஆண்டவர் ரொம்ப நாளா மறந்துட்ட ஒரு விஷயத்தை பத்தி தயவு செஞ்சு பேசுறத நிறுத்துங்க. உங்க கடந்த காலத்தை பத்தி நீங்க ஆண்டவர்கிட்ட பேச வேண்டிய அவசியம் இல்லை. உங்க எதிர்காலத்தை பத்தி நீங்க தான் பேசணும். நாம எப்படி ஆரம்பிச்சோம்னு சொல்றதை விட நம்ம வாழ்க்கையை எப்படி முடிக்கிறோங்கிறது சொல்றது தான் ரொம்ப முக்கியம். ரொம்ப மோசமா இருந்தாலும் நல்ல முடிவு அடையணும்னு நான் உறுதியா இருக்கேன். இப்போ நீங்க எப்படி? இப்ப கேளுங்க, நீங்க கேட்டுக்கொள்வது இல்லை என்பதால் பெற்றுக்கொள்வது இல்லை. ஆண்டவர் நீங்க கேட்கறதுக்காக கோவப்பட மாட்டார். உங்களுக்கு கிடைக்கக்கூடாது கேட்டீங்கன்னா நடக்கக்கூடிய மோசமான விஷயம் அது உங்களுக்கு கிடைக்காம போறது தான். ஆமேன். நான் சொல்றது இதுதான். ஆண்டவர்கிட்ட உலக பிரகாரமான மோசமான விஷயங்களை கேட்கறதுக்கு நான் ஆலோசனை சொல்லலை. மாறாக தேவன் உங்களை பயன்படுத்த, மற்றவங்களுக்கு பிரயோஜனமா இருக்க என்ன பயன்படுத்துங்கன்னு உங்களை கேட்க சொல்றேன். எபிரேயர் 4:15-16 ஆகியவை அற்புதமான வேதவசனங்கள். பிரதான ஆசாரியரே நமக்கு இருக்கிறார். நம்முடைய பலவீனங்களையும் பொறுப்புகளையும் நோய்களையும் சோதனைகளையும் பாதிப்புகளையும் உணர முடியாத ஒரு பிரதான ஆசாரியர் நமக்கு இராமல், மாறாக எல்லா விஷயங்களிலும் நம்மை போலவே பாடுகளை அனுபவித்த உணர்வை கொண்டிருக்கிறவர், சோதிக்கப்பட்டவர். ஆனால் பாவம் செய்யாத ஒரு பிரதான ஆசாரியர் நமக்கு இருக்கிறார். நீங்க எதை சந்திச்சாலும், உங்க சோதனையானது எதுவா இருந்தாலும் இயேசு அதை புரிஞ்சிருக்காரு. ஏன்னா அவரும் சோதிக்கப்பட்டார். ஆனால் அவர் ஒருபோதும் பாவம் செய்யவே இல்லை. அது அற்புதம் இல்லையா? உங்களை எத்தனை பேர், குறிப்பாக பெண்கள் இப்படித்தான் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். யாராவது உங்களை புரிஞ்சிருக்காங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? அவங்க உங்களை புரிஞ்சுக்கிட்டாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? நான் கடைசியாக டேவ் கிட்ட உங்களுக்கு புரியலனாலும் என்கிட்ட பொய் சொல்லி என்னை புரிஞ்சுக்கிட்ட மாதிரி சொல்லுங்கன்னு கேட்டேன். இப்போ அவருக்கு பிடிச்ச சின்ன விஷயம் என்னன்னு பார்த்தா நான் புரிஞ்சுக்கிட்டேன். <laughs> அப்படி நான் நடிக்கிறேன், அது எனக்கு சந்தோஷத்தை தருது. ஆமேன். ஆனால் இயேசு புரிந்திருக்கிறார். அவருடைய அம்சம் அது. அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். என்னுடைய மிக வித்தியாசமான ஆச்சரியமான நாட்களில் நான் என்ன அனுபவிச்சாலும் சரி, அவர் அதை புரிஞ்சிருக்காரு. அப்படியே அவர் உங்களையும் புரிஞ்சிருக்கார். ஆமேன். வசனம் 16 சொல்லுது, ஆதலால் நாம் இரக்கத்தை பெறவும் ஏற்ற சமயத்தில் சகாயம் செய்யும் கிருபையை அடையவும் பயமின்றி தைரியமாய் கிருபாசன தண்டையிலே, பாவிகளாகிய நமக்கு தேவனின் அனாதியான தயவின் சிங்காசன தண்டையிலே சேரக்கடவோம். அதாவது நாம் இரக்கத்தை பெற்று நம்முடைய தோல்விகளில் நம்முடைய எல்லா தேவைக்கும் சரியான நேரத்தில் சரியாக உதவ ஏற்ற நேரத்தில் சகாயம் கிடைக்கும் கிருபையை கண்டுபிடிக்க உதவுகிறார். நீங்க சரியான முறையில் நடந்துக்காத நாட்களில் இயேசு விட்டு விலகி போக நினைக்காதீங்க. அவரிடத்துக்கு ஓடுங்க, அவர் கிட்டி சேருங்க.
உங்களை கடவுள்கிட்ட இருந்து மறைச்சிக்காதீங்க. நம்பினாலும் நம்பாவிட்டாலும் அவர் தகுதி இல்லாதவங்களுக்கும் உதவி செய்யறதுக்கு வல்லவருங்கிறத மறந்துடாதீங்க. நீங்க எதையும் பெற்றுக்கொள்ளாததற்கு காரணம் நீங்க கேட்காததுதான். ஆக கேட்க தொடங்குங்க. உங்க நாட்களை முழுவதும் ஜபத்தினால் கடந்து போக பழகுங்க. உங்களுக்காக மட்டும் ஜெபிக்காதீங்க, மற்றவங்களுக்காகவும் ஜெபிங்க. நீதிமான்கள் சிங்கத்தை போல தைரியமானவங்க. எனக்கு அது ரொம்ப பிடிக்கும். பெருமை ரொம்பவும் ஆபத்தானது. தன்னை உயர்த்துவது, உயர்ந்த எண்ணம் கொண்டிருப்பது, சுயமரியாதை, சுய நம்பிக்கைக்கு இடமளிக்கக்கூடியதா, சுய சாதனையில தன்னை மகிமைப்படுத்துவதா இது வரையறுக்கப்படுது. சுய என்ற வார்த்தை இந்த வரையறையில எத்தனை முறை பயன்படுத்தப்படுதுங்கிறத நீங்க கவனிச்சிருப்பீங்கன்னு நான் நம்புறேன். சுயம், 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 சுயம். நாம கிறிஸ்துவை பின்பற்றுகிறவராக இருந்தா நம்முடைய சிலுவையை எடுத்துக்கொண்டு நம்மை மறந்து அவரை பின்பற்றணும்னு வேதம் நமக்கு போதிக்குது. நம்ம எண்ணங்கள்ல இருந்து நம்மை விடுவித்துக் கொள்ள நாம நம்ம சிலுவையை சுமக்கணும். கிறிஸ்துவின் சிந்தையை தரித்து நமக்குள்ள அவர் செயல்பட நம்ம அவருக்கு விட்டு கொடுக்கணும். நம்மில் சுயம் சேர்த்து நாம் அவருக்காக வாழணும். ஆமென். பெருமையும் அகந்தையும் இணைந்தே இருக்கும். ஒரு பெருமையுள்ள நபர் தன்னை பத்தி மட்டுமே தான் பேசுவாரு. <laughs> தனிப்பட்ட முறையில் நான் எந்த ஒரு பெருமையான நபரையும் நெருங்கிய நண்பரா வச்சுக்க விரும்ப மாட்டேன். அப்படிப்பட்டவங்களை சந்திக்கும் போது அவங்க நமக்கு முன்னாடி எப்பவுமே தங்களை பற்றியே பேசி தங்கள் சுய சாதனையும் அதுக்கு அவங்க செஞ்ச காரியங்களையும் பேசுவாங்கன்றதால அது நான் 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 பிளா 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 பிளான்னு நான் எப்போவுமே கேட்பேன். அது உண்மை இல்லையாவா? ஏன்னா நான் எப்போவுமே அப்படிலாம் பேச விரும்ப மாட்டேன். தற்பெருமை பேசுறது பித்தலாட்ட நடைமுறையா என் பார்வைக்கு தெரியும். <laughs> வேதம் அப்படித்தான் சொல்லுது, பித்தலாட்ட நடைமுறை. நீ இல்லாத உன்னை இருக்கிறது மாதிரி நடிக்கிறது. பெருமை பேசுறது அர்த்தமற்றது, அது ஊமைத்தன்மையின் வடிவம். ஏன்னா நம்ம சாதிக்கக்கூடிய எந்த காரியமும் கிறிஸ்து நம் மூலமாக செய்யறதால் மட்டுமே அது சாத்தியமாகும்ன்றது தான் உண்மையான விஷயம். ஆமென். இல்லாததை இருக்கிறதா சொல்றது, நமக்கு தெரியாததை நமக்கு தெரியும் நினைச்சு மேட்டிமை மனநிலையில உருவாக்கப்படுத்துவது. <laughs> ஆமா, எனக்கு தெரிஞ்சதை நான் உனக்கு சொல்றேன், எனக்கு தெரிஞ்சதை உனக்கு சொல்றேன், எனக்கு தெரிஞ்சதை தான் உனக்கு சொல்றேன். உனக்கு என்ன தெரியும்? நமக்கு தெரியாது தெரிகிற வரைக்கும் நமக்கு எதுவும் தெரியாமலேயே இருக்கட்டும். இயேசு கிறிஸ்துவை சிலுவையில் அறையப்பட்ட அவரையே அன்றி வேறொன்றையும் உங்களுக்குள்ளே அறியாதிருக்க தீர்மானித்திருக்கிறேன்னு அப்போஸ்தலன் பவுல் சொன்னது பிடிக்கும். தேவன் நம்மை ஞானவான்களா இருக்க விரும்புறாரு. ஆனா நமக்கு தெரிஞ்சதை உலகம் முழுவதும் சொல்லணும்னு அவசியமே இல்லை.
இல்லாத ஒன்றை நாம் நினைக்க வேண்டிய அவசியமும் இல்லை. இதுக்கு பொதுவாக சொல்லப்படுற வார்த்தைகள் ஆணவம், திமிர் பிடிச்சவன், தற்பெருமைக்காரன், பெருமைப்படுற ஒருத்தரை பற்றி நாம் நிறைய சொல்ல முடியும். அவங்க தங்களை தவறான வழியில் நினச்சிக்குவாங்க. நான் என் குழந்தைகளை பற்றி பெருமைப்படுவேன். உண்மையை சொன்னால் இந்த ஊழியத்தில் நிறைவேற்றப்பட்ட வேலைகளை பற்றி நான் பெருமைப்படுவேன். ஆனால் அதுக்கெல்லாம் நிச்சயமாக தேவன் தான் காரணம். நான் இல்லைங்கிறத எப்போவுமே எனக்குள்ளே சொல்லி ஞாபகப்படுத்திக்குவேன். இதை எப்படியாவது என்னால் விலகிக்க முடியும்னு நினைக்கிற அளவுக்கு நான் முட்டாள் இல்லை. எல்லாம் என்னால் தான் நடந்ததுன்னு நினைக்கிற அளவுக்கு எனக்கு மூளை இல்லாமல் இல்லை. இன்னைக்கு இந்த கட்டிடத்தில் நீங்கள் வந்ததுக்கு நான் ரொம்பவும் நன்றி சொல்கிறேன். தேவன் உங்களை ஒரு நோக்கத்தோடு தான் இங்கே கொண்டு வந்திருக்கணும். ஆமென். ஒவ்வொரு முறையும் நீங்கள் இங்கே இருக்கிறதுக்காக தேவனுக்கு நன்றி சொல்கிறேன். ஏன்னா ஒரு காலத்தில் இது வெறிச்சோடு இருந்த நாட்கள் இருக்குது. ஒன்று சொல்லட்டுமா? அந்த நாட்கள், அந்த அனுபவங்கள் நமக்கெல்லாம் ஒரு நல்ல பாடம் கற்றுக் கொடுத்த நேரமாக நினச்சிக்கிறேன். அந்த நாட்களை நான் விரும்பினதை பெறாமல் இருந்தது நல்லது. தேவன் பரலோகத்தின் பலகணிகளை திறந்து ஆசீர்வாதம் பொழிய தொடங்கும் போது அவருடைய இரக்கத்தை உணர நம்ம ரெடி பண்ணுறதுக்கு அந்த காலம் அவசியம் நினச்சேன். பெருமைங்கிற பாவத்தை சாத்தான் தான் செய்வான். ஆரம்பத்தில் முதலாவது அவன் ஆராதிக்கிற தூதன், அவன் சரீரம் இசைக்கருவிகளால் ஆனது. அவன் ஒரு அற்புதமான அழகான கண்கவர் உயிரினம். ஆனால் ஏசாயா 14 வசனம் 12 தொடங்கி சாத்தானின் வீழ்ச்சியை நாம் நினைவுபடுத்துகிறோம். அதிகாலையின் மகனாகிய விடிவெளியே, நீ வானத்திலிருந்து விழுந்தாயே, ஜாதிகளை ஈனப்படுத்தினவனே, நீ தரையிலே விழ வெட்டப்பட்டாயே, நான் மேகங்களுக்கு மேலாக உன்னதங்களில் ஏறுவேன், உன்னதமானவருக்கு ஒப்பாவேன் என்றும் தூஷிக்கிறவனே, பாபிலோனின் சாத்தானியர் ராஜாவே, நீ உன் இருதயத்தில் சொன்னாயே. இப்போது எத்தனை முறை நான்ற வார்த்தை இங்கே வந்ததுன்றதை கவனிக்க விரும்புகிறேன். நான் வானத்துக்கு ஏறுவேன், தேவனுடைய நட்சத்திரங்களுக்கு மேலாக என் சிங்காசனத்தை உயர்த்துவேன், வடபுறங்களில் உள்ள ஆராதனை கூட்டத்தின் பர்வதத்திலே வீற்றிருப்பேன். நான் மேகங்களுக்கு மேலாக உன்னதங்களில் ஏறுவேன், உன்னதமானவருக்கு நான் ஒப்பாவேன். ஊஹூ. ஓ, இதுக்கு ஆண்டவருடைய பதில், ஆனாலும் நீ அகாதமான பாதாளத்திலே தள்ளுண்டு போனாய். ஆக நம்ம எப்பெல்லாம் நம்மளை உயர்த்திக்கிறோமோ அப்போ தேவன் நம்ம கீழே விழும்படி செய்ய வல்லவர். அவர் நம்ம தம்முடைய வல்லமை மிக்க கரத்தின் கீழ் நம்மை தாழ்த்த வேண்டும்னு தான் அழைக்கிறாரு. ஆக நாம நம்மை தாழ்த்தலைன்னா அவர் நம்ம தாழ்த்திடுவார். மேலும் நாம் உணர்ச்சி ரீதியாக தாங்கக்கூடிய மிக வேதனையான விஷயங்களில் அது ஒன்று. நம்மளை முழுமையாக அவர் நிறைஞ்சிருக்கிறதையும் தேவன் இல்லாமல் நாம் ஒன்றும் இல்லைங்கிறதையும் காட்டணும். தற்போது நமது சமூகத்தில் நிறைய எனக்கு பிடிச்சது நிறைஞ்சிருக்கு. நிறைய பேர் தங்களுக்கு ஆண்டவர் தேவையில்லைன்னு நினைக்கிறாங்க. அதுதான் எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஏன்னா தேவன் மிக அற்புதமானவர். அவர் முற்றிலும் ஆச்சரியமானவர், நல்லவர், அன்பானவர். இப்படிப்பட்ட நல்ல தேவனோடு யாரும் ஐக்கியத்தை வச்சிருக்க விரும்பாதது ஏன்னு தான் எனக்கு புரியவே இல்லை.
நான் சொல்றது உண்மையிலேயே, அதாவது எனக்கு அது புரியல, எனக்கு அது புரியவே இல்லை. ஏன்னா உங்களுக்கு தேவனோட ஐக்கியம் இருக்கும்போது மத ஐக்கியம் இல்லை, மதத்தோட எதிர்மறை அனுபவங்கள். இதுதான் நிறைய பேர் தேவனோட தொடர்பு வச்சுக்க விரும்பல. அதனால தேவனோட ஐக்கியம் கொள்ளும்போது நேர்மையா இருக்கணும். மதத்தில் மோசமான அனுபவங்கள் தான் ஏன் பல மக்கள் தேவனோட ஐக்கியம் கொள்ள விரும்பலைங்கிறதுக்கான ஒரு பகுதி. இயேசுவின் உயிர்த்தெழுதல் நீங்களோ அல்லது நானோ ஒரு மதத்தை சார்ந்து கொள்ள கதவை திறந்து விடுறதுக்கு இல்லை. நான் கத்தோலிக்கன் அல்லது நான் லூத்தரன், நான் பேப்டிஸ்ட், நான் மெத்தடிஸ்ட், நான் பெந்தகோஸ்தேன்னு பெருமையோடு சொல்லி நிற்கிறதுக்கு இல்லை. தயவு செஞ்சு யாரையும் புண்படுத்தாதீங்க. ஆனால் ஆண்டவருக்கு இதெல்லாம் பெருமை இல்லை. ஆமென். இயேசு உங்கள் பாவங்களுக்காக மரித்தார்னு நீங்க விசுவாசிக்கிறீங்களா? அவர் மரித்தோரிலிருந்து எழுந்தார்னு விசுவாசிக்கிறீங்களா? அவர் உங்க பாவங்களுக்காக விலைக்கிரயம் செலுத்திருந்தால் அவர் மூலம் நீங்க புதிய ஜீவனை பெற்றுக்கொண்டிருக்கீங்க. தெய்வம் நல்லவன் நீங்க நம்புறீங்களா? உலகத்தில் நிறைய பேர் இதை நம்பலன்னு நினைக்கிற. சுருக்கமாக சொல்லணும்னா, நான் சில நேரத்தில் ஆச்சரியப்பட்டிருக்கேன். நான் இந்த இடத்த படிக்கிறேன், தங்களை நாத்திகர்கள்னு சொல்கிற எத்தனையோ பேர் அவங்க நினச்சா தாங்கள் செய்கிறதை இன்னும் செஞ்சுக்கிட்டு தேவனோட ஐக்கியம் வச்சுக்கிட்டா பரலோகம் போகிறதுக்கான வாக்குத்தத்தத்தை தங்களுக்குன்னு எண்ணுனா அப்போ இவங்களில் எத்தனை பேர் விசுவாசிகளாக மாறுவாங்கன்றது எனக்கு ஆச்சரியமாக இருக்கு. மக்கள் தேவனோட ஐக்கியத்தை விரும்பாததுக்கான காரணம் வார்த்தையின்படி சரியா இல்லாத எல்லாத்தையும் செய்ய விரும்புறது தான். ஆனால் இப்படி எல்லாரும் செஞ்சு தங்களை அழிச்சுக்கிறாங்க. இன்றைய உலக மக்களுக்காகவும் ஒரு பெரிய அறுவடை வருவதற்காகவும் நாம உலகத்துக்குள்ள ஒளியா பிரகாசிக்கணும் அப்படிங்கிறதுக்காக நாம விடாம ஜெபிக்கணும். ஜனங்களுக்கு நாம மாதிரியா இருக்கணும். இயேசுடனான ஐக்கியம் உண்மையிலேயே நமக்கு எப்படி இருக்குதுங்கிறத அவங்களுக்கு வெளிப்படுத்தணும். ஆமென். அழிவுக்கு முன்னானது அகந்தை, விடுதலுக்கு முன்னானது மன மேட்டிமை. நீதிமொழிகள் 13:10. பெருமை சகல சண்டைக்கும் வாதுக்கும் ஆணிவேர். பெருமை இல்லாத ஒருத்தருக்கு எதிராக நீங்க வாதிட முடியாது. உலகம் முழுவதும் தினமும் எத்தனை வாதங்கள் பிறக்கிறது. ஏன்னா மக்கள் தங்களை சரி நிரூபிக்க முயற்சிக்கிறாங்க. தானியேலியின் 4வது அதிகாரத்தை வாசிச்சு உங்க சரியான தன்மையை நிரூபிக்க மற்றவங்களோட இருக்கிற உங்க வாதங்களுக்கு முற்றுப்புள்ளி வைங்க. இப்ப தானியேலியின் 4வது அதிகாரத்தில் ரொம்ப அற்புதமான நிகழ்வு ஒன்று இருக்கு. உங்களுக்கு அது நல்லா தெரியும், இல்லை தெரியாமலும் இருக்கலாம். இந்த அதிகாரத்தை முழுமையாக பிறகு படிக்க தான் உங்களை உற்சாகப்படுத்துகிறேன். அடுத்த வாரம் ஒரு நாள் நீங்கள் இதை ஒரு வேதாகம தியானமாக எடுத்து வாசிங்க. ஆனால் நான் அதை போதுமான அளவு படிச்சிருந்தாலும் இன்னைக்கு அதோட நிகழ்வையும் தேவன் அதுலேருந்து நம்ம கற்றுக்க விரும்புகிற பாடத்தையும் உங்களுக்கு சொல்கிற அளவுக்கு அதை வாசிக்க போகிறேன்.
ராஜாவாகிய நேபுகாத்நேச்சார், வசனம் 1, தானியேல் 4 வசனம் 1, பூமி எங்கும் குடியிருக்கிற சகல ஜனத்தாருக்கும் ஜாதியாருக்கும் பாஷைக்காரருக்கும் எழுதுகிறது என்னவென்றால், உங்களுக்கு சமாதானம் பெருக கடவது. அடுத்த 3 வசனங்கள் அவன் சொல்வதை நீங்கள் ரொம்ப கவனமாக கேட்கணும்னு விரும்புகிறேன். உன்னதமான தேவன் என்னிடத்தில் செய்த அடையாளங்களையும் அற்புதங்களையும் பிரசித்தப்படுத்துவது எனக்கு நன்மையாய் கண்டது. அவருடைய அடையாளங்கள் எவ்வளவு மகத்துவமும் அவருடைய அற்புதங்கள் எவ்வளவு வல்லமையுமாய் இருக்கிறது. அவருடைய ராஜ்யம் நித்திய ராஜ்யம், அவருடைய ஆளுகை தலைமுறை தலைமுறையாக நிற்கும். எல்லாம் ஆண்டவரை பற்றித்தான். நேபுகாத்நேச்சாராகிய நான் என் வீட்டிலே சௌக்கியமுள்ளவனாய் இருந்து என் அரண்மனையிலே வாழ்ந்து கொண்டிருந்தேன். அவன் சரியான மனப்பான்மையை கொண்டிருந்தது. அவனுடைய வாழ்க்கையில் நடக்கும் எல்லா நன்மைகளுக்கும் தேவனுக்கு சகல மகிமையையும் கொடுத்திருந்தால் அதை நாம் ஒரு பொதுவான அடிப்படையில் குரல் கொடுத்திருக்கலாம். ஆண்டவரே, நீர் இல்லாமல் நான் ஒன்றுமில்லை என்பதை அறிவேன். நீர் எனக்காக செய்த அனைத்தையும் நான் பாராட்டுகிறேன். நான் என்ன சொல்ல போறேன்றதை கவனிங்க. நீர் எனக்காக செய்த அனைத்தையும் நான் பாராட்டுகிறேன். அதை நான் சாதாரணமாக எடுத்துக்கொள்ளவில்லை. இதை நீங்க கவனிக்காம போயிடக்கூடாதுன்னு நான் விரும்புறேன். தேவன் நமக்கு செய்த நல்ல விஷயங்களுக்கு நம்ம உண்மையிலேயே நன்றி உள்ளவங்களா இருக்கோன்றதை காட்டக்கூடிய மிக சிறந்த வழி மற்றவங்களுக்கு ஆசீர்வாதமாக மாறுறதுதான். வெறும் வெற்று வார்த்தைகளால் நன்றியை தெரிவிக்கிறதுக்கு பதிலாக அதுக்கு பின்னாடி சில நல்ல செயல்களை செய்யுங்க. ஆண்டவரே, நீர் எந்த காரணமும் இல்லாமல் என்னை நன்றாக நடத்துகிறீர். நன்மைக்கு தகுதியற்ற ஒருவரை கண்டுபிடித்து நீர் எவ்வளவு நல்லவர், அற்புதமானவர் என்பதை காட்டுவதற்காக அவர்களுக்கு நல்லவனாக இருக்க விரும்புகிறேன். சொல்லப்போனால் ஒவ்வொரு கிறிஸ்தவரும் உலகத்துக்குள்ள போய் நன்மையோடு வாழ்ந்தா மிக சீக்கிரம் நாம எல்லாருமே வீட்டுக்கு போயிடுவோம். இப்போ வசனம் 30 பார்க்கலாம். இந்த 27 வசனங்கள் உண்மையா எவ்வளோ காலம் எடுத்ததுன்னு எனக்கு தெரியல. ஆனால் அது இங்க சொல்லுது, 12 மாதம் சென்ற பிறகு ராஜா, இது என் வல்லமையின் பராக்கிரமத்தினால் என் மகிமை பிரதாபத்துக்கென்று ராஜ்யத்துக்கு அரண்மனையாக நான் கட்டின மகா பாபிலோன் அல்லவா என்று சொன்னான். இப்போ எல்லாமே கடவுள் தான். கடவுள் இல்லாம எனக்கு எதுவுமே இல்லை. எல்லா நற்பெயரும் கடவுளுக்கே உரியதுன்னு சொல்லிட்டு போய் அவன் என்ன செஞ்சான் பாருங்க. நான் எவ்வளவு பெரியவன் பாருங்கன்னு சொல்றதுக்கு 27 வசனங்க, அதாவது 12 மாதங்களுக்கும் சற்று அதிகமாக அவனுக்கு தேவைப்பட்டது. இப்பெல்லாம் உங்ககிட்ட சவால் விட்டு சொல்றேன், அதிக சுயநலமில்லாத உண்மையிலேயே அற்புதமான காரியங்களை செய்யக்கூடிய ஒரு ஆணோ பெண்ணோ தேவனுக்கு கிடைக்கிறது ரொம்பவும் கஷ்டம்.
இந்நிகழ்ச்சி ஜாய்ஸ் மேயர் ஊழியங்களின் பங்குதாரர்கள் மற்றும் நண்பர்களினால் வழங்கப்படுகிறது.